Black and white நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் சுபேர் இணைகிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
bison படம் தீபாவளி ரிலீஸு முக்கியமாக இருக்கக்கூடிய படங்களில் இது ஒன்று. அடுத்தது DUDE. எப்படி இருக்குது சார் bison படம்?
இல்லை, bison அப்படிங்கிறது ஒரு ஒரு கத்தி மேலே நடக்கிற ஒரு கதை. அது ரொம்ப சிறப்பாக செஞ்சிருக்கிறாரு மாரி செல்வராஜ். அதாவது சாதிய பிரச்சனைகளுக்கு வேற யாரும் காரணம் கிடையாது. தனிநபர்கள் அவர்கள் சார்ந்து செய்யக்கூடிய ஒரு சில பிரச்சனை வந்து ரெண்டு நபர்களுக்குள்ள பிரச்சனை சமூக பிரச்சனையாக மாறுது. இதனால் ரெண்டு சமூகமுமே பாதிக்கப்படுது. இது யாரும் வந்து பாதிக்கப்படுறது, ரெண்டு சமூகமே பாதிக்கப்படுது. ஆனால் வந்து இந்த சாதிய பிரச்சனை, சாதிய அடக்குமுறைங்கிறது ஒரு இளைஞனுடைய கனவை எப்படிலாம் பாதிக்குது. ஒரு சாமானிய இளைஞன் வந்து வாழ்க்கையின் ஒரு உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறான். அவனுக்கு பொருளாதாரம், சாதி ரெண்டும் அவனுக்கு எப்படி தடையா இருக்கு, அதை உடைச்சி எப்படி வெளியே வர்றான். இந்த சாதிய மோதல்களால் ரெண்டு தரப்புக்குமே பாதிப்பு, ரெண்டு தரப்புக்குமே இழப்பு இருக்கு. இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாதுங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை பண்றாரு. இந்த இடத்துல பாக்குறப்ப பாரதி கண்ணம்மா படம் வந்துருச்சு. பாரதி கண்ணம்மா படம் வந்தப்ப கலைஞர் வந்து இப்ப சிஎம் தமிழ்நாட்டில் எப்பயுமே இந்த கலைஞர் படம் பார்த்துட்டு ஒரு லெட்டர் எழுதுவார். அந்த லெட்டரை வந்து பிரிண்ட் பண்ணி அன்னைக்கு வரக்கூடிய காலை பேப்பர்ல போடுவாங்க. அப்புறம் போஸ்டராகவும் போடுவாங்க விளம்பரமா. அப்ப இந்த பாரதி கண்ணம்மா படத்தை பத்தி ஃபுல் டீட்டெயில் படத்தை பத்தி எல்லாம் பொறுமையா பார்த்து எழுதிட்டு கீழே ஒரு வரி எழுதியிருப்பார், சாதி வெறிக்கு ஒரு சம்மட்டி அடி அப்படின்னு போட்டிருப்பாரு. அந்த வார்த்தை எனக்கு ஒன்றும் அப்படியே இருக்கு. அந்த மாதிரி தான் இது சாதி மத ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு ஒரு சொல்யூஷன் சொல்லியிருக்கார் இந்த படத்துல. அதை ரொம்ப தெளிவா யாரையும் சாடிராம யார் பக்கமும் போயிடாம இந்த கதையை முதல்ல டச் பண்ணதுக்கே ஒரு பெரிய ஒரு ரொம்ப நாளா தென் மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய அப்படியே ஒரு ஒண்ணும் அனலாவே இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை, இரு சமூகத்துக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை மிக அழகாக நேர்த்தியாக கையாண்டிருக்காரு. அது திரை வடிவில் கையாண்டிருக்கார். ஒரு திரைப்படத்தை எப்படி சொல்லணும், நீங்க நேரடியாக சொன்னா டாக்குமெண்ட்ரி ஆயிரும். அப்போ அதுக்குள்ள ஒரு காதல், அதுக்குள்ள ஒரு விளையாட்டு, அதுக்குள்ள ஒரு அப்பா அம்மா, ஒரு அண்ணன் தம்பி, இந்த மாதிரியான கேரக்டர்களை கட்டமைச்சு ஒரு கதையை சொல்லியிருக்காரு. கதைன்னு பாக்குறப்ப பேஸ் வந்து ஒரு ஒரு விளையாட்டு வீரனுடைய கதை. ஆனா இதுக்குள்ள கிளைக்கதைகளை ரெண்டு கதையை சொல்லி அதை ஜாயின் பண்றாரு. அது ரொம்ப புத்திசாலித்தனமான விஷயம். திரைக்கதையில இவ்வளவு ஒரு மேஜிக் பண்ணியிருக்காரு. அதாவது இந்த கதையை அடிப்படை பார்த்தீங்கன்னா மனத்தி கணேசன் அப்படின்னு ஒரு கபடி பிளேயர், தென்பகுதியை சேர்ந்தவர். அவர் பெரிய உயரத்துக்கு போறார், ஒரு பெரிய போராட்டத்துக்கு ஒரு பெரிய உயரத்துக்கு போறாரு. அவருடைய கதை தான் இந்த படத்தினுடைய கதை. அந்த கதையினுடைய கதாநாயகனா தான் துருவ் விக்ரம் நடிக்கிறார். கிட்டான்கிற ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்கிறாரு. அவருடைய ரிசம்பிள் தான். அப்போ அதுக்கு கிளை கதையாக இந்த பக்கம் அவருடைய அப்பாவா பசுபதி, அந்த சமூகத்தின் தலைவராக அமீர், அப்புறம் இன்னொரு சமூகத்தின் தலைவராக லால், இவங்க மூணு பேருடைய கதை. இதுக்கு முன்னாடி நடக்கக்கூடிய கதை. ஒரு கதாநாயகி அனுபமா பரமேஸ்வரன், தங்கச்சியா ரஜிஷா, இந்த மாதிரியான கேரக்டரை வச்சு பண்ணியிருக்காரு. இந்த ஒரு தனி மனிதன் எப்படி உயரத்துக்கு போறான், அது ஒரு கதை. அந்த சமூகத்துக்கு ஒரு ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிற அமீர் கதை. இந்த கேரக்டர் வைஸ் பார்க்குறப்ப பசுபதி அப்பா கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவர் வந்து எப்படின்னா ஒரு தவிப்பு, ஏ ஏக்கம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் ஒரு சமூக தலைவராக அமீர் நடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு இந்த ராஜ்கிரனுக்கு பிறகு ஒரு பெரிய கேப் இருந்துச்சு ஒரு கேரக்டர் ரோல் பண்றதுக்கு. அதை வந்து கரெக்டாக இந்த படத்துல அமீர் ஃபுல் பண்ணிட்டாரு. நீ வரக்கூடிய படங்களை சரியாக அவர் பயன்படுத்திட்டாருன்னா ஒரு அவர் இடத்த அவர் தக்க வச்சுக்கலாம். ஏன்னா அவ்வளோ லைவாக பண்ணியிருக்காரு. தேட்டரில் அவர் வரக்கூடிய காட்சிகள் எல்லாமே வந்து கிளாப்ஸ் பறக்குது. அவர் பேசக்கூடிய டயலாக்லாம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து பரபரப்பாக போயிருக்கு. ரெண்டாவது அவர்கிட்ட ஒரு பெரிய யதார்த்தம் இருக்கு. அவரும் ஒரு தென்பகுதியை சேர்ந்தவராக இருக்கிறனால அந்த உடல் மொழியிலையும் அவருடைய வார்த்தைகள்லையும் அவருடைய பாடி லாங்குவேஜ்லையும் எல்லாத்துலேயுமே வந்து பார்க்குறப்ப ஒரு ரொம்ப ரொம்ப யதார்த்தமா பண்றாரு. அவருக்குள்ள இப்படி ஒரு நடிகராக இருக்கிறாருங்கிறது தெரியல. இதுக்கு முந்தைய படங்கள்ல கூட கொஞ்சம் கொஞ்சம் அந்த நடிப்பு சாயல் இருக்கும். இதுல அப்படியே ரியலா இருக்காரு. ராவா அப்படியே தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தர் எப்படி பேசுவார், எப்படி நடப்பாரு, ஒரு சிறு அசைவுகள் கூட வந்து ஒரு ஆக்டிங் மாதிரி இருக்க மாட்டேங்குது. அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவா பண்ணியிருக்காரு. இந்த பக்கம் லால் லால் தெரியும், அவர் மலையாளத்துல பெரிய டேரக்டரா இருந்தவர், ஒரு காமெடி ஆர்டிஸ்டா இருந்தவர். அவரை வந்து மாரிசெல்வராஜ் தொடர்ந்து பயன்படுத்தார். அவர் கொடுத்த கேரக்டர்ல பார்த்து ரொம்ப அளவா பேசினா கூட அவருடைய கேரக்டர் பண்றாரு. பசுபதி சொல்லவே வேண்டாம், அவர் ஒரு பக்கம் ஸ்கோர் பண்றாங்க. எல்லா நடிகர்களுமே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. மெயினா துருவ் விக்ரம், ஒரு அமெரிக்காவில் படித்த ஒரு பையன், பெரிய ஆக்டரோடைய பையன். இதுக்கு முன்னாடி மூணு படம் பண்ணி கிட்டத்தட்ட அந்த படங்கள் தோல்வி. அதுக்கு பிறகு இந்த படம் பண்ணியிருக்காரு. ஒரு பின்தங்கிய கிராமத்தில் ஒரு கபடி பிளேயர் எப்படி தயாராவார் அப்படிங்கிறது கரெக்டாக அந்த பாடி லாங்குவேஜ், அந்த அவருடைய கலரு, அந்த டயலாக் எல்லாமே பக்கவாக பண்ணியிருக்கிறாரு. ஒரு பெரிய உழைப்பு இந்த படத்துக்கு பின்னாடி அவங்க சொல்லக்கூடிய விஷயம். கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் வந்து அந்த படத்துக்கு ட்ரைனிங் எடுத்த படத்துல கமிட் ஆகி நாலு வருஷம் போயிருக்காரு. ரெண்டு வருஷம் அந்த கபடி ட்ரைனிங் எடுத்திருக்காரு. உடம்ப ஃபிட்னஸாக வச்சிருக்காரு. பெரிய பெரிய வேலைகள்லாம் பண்ணிருக்காரு. அந்த படத்தில் ட்ரைனிங் கொடுத்து அந்த ஒரிஜினலாக இருக்கக்கூடிய மனதி கணேசன் தான் இவருக்கு ட்ரைனிங்கே கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் ட்ரைனிங் கொடுத்தாராம். டெய்லி கிரவுண்டுக்கு வருவார். ஒரு ஒரு முறை வந்துட்டு போறப்பையும் ஏதாவது காயத்தோட தான் போவார். கீழே விழுந்துருவார், ஓடுவார், அந்த மாதிரி நடந்துரும். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே மாரி செல்வராஜே சொல்லியிருக்கிறார், இந்த படத்தை நம்ம டிரா பண்ணிடலாம், ரொம்ப சைன் பண்ணி வேலை பார்த்துட்டு இருக்கிற வேணாம் அப்படி வேற கதையை எடுத்து ஃப்ரீயாக பண்ணலாம் அப்படின்னா, இல்லை இல்லை இந்த படம் பண்ணுறேன்னு டெடிகேட்டடோட பண்ணியிருக்காரு. துருவ விக்ரமுக்கு ஒரு பெரிய ஒரு பேரை கொடுத்துருக்கு இந்த படம். ரெண்டே முக்கால் மணி நேரம் படமாக இருந்தாலும் கூட படத்தில் எங்கேயும் எந்த சமூகத்தையும் எந்த சாதியையும் சீண்டிராம மிக முக்கியமாக சொல்லப்பட வேண்டியது. இந்த மாதிரியான படங்கள் நிறைய வரணும். ஆணவ கொலைகளுக்கு எதிரான படங்கள், காதலுக்கு எதிரான படங்கள், சாதிய மோதலுக்கு எதிரான படங்கள். ரொம்ப தெளிவாக ஒரு விஷயம் பண்ணியிருப்பாரு. ஒரு சின்ன பிரச்சனை, ரெண்டு நபர்கள் கொடுக்கக்கூடிய பிரச்சனை எப்படி சமூக பிரச்சனையா மாறுது அப்படின்னு ஒரு ஒரு சீன் வச்சிருப்பார். ஒரு ஆடை வந்து ஒரு பஸ்ல போட்டு போறாங்க. அந்த ஆடை வந்து ஒண்ணுக்கு இருந்துருது, ஒருத்தர் மேல யூரின் போயிருது. அதனால ஒரு பெரிய சமூக பிரச்சனையா மாறுது. இதுல எங்க சாதி வந்துச்சு? இதுதான் கதை. பாத்தீங்கன்னா அமீருடைய கேரக்டர் நம்ம ஏறக்குறைய வந்து பசுபதி பாண்டியனுடைய கேரக்டர் தான் பண்ணியிருக்காங்க. அதை வந்து பசுபதி பாண்டியராஜன் வச்சிருக்காரு. பசுபதி பாண்டியன் டேரக்டர் சொல்லாம பாண்டியராஜன் ஒரு கேரக்டர் பண்றாரு. பசுபதி பாண்டியனுடைய ரியல் லைஃப்ல நடந்த பிரச்சனையுமே ஒரு வயல்ல வந்து தண்ணி பாய்ச்ச போன பிரச்சனை, பண்ணையார் தரப்புல இருக்க ஒரு வயல்ல இன்னொரு தரப்புல இருக்கக்கூடிய தண்ணீர் பாய்ச்சல் இருக்குல்ல, யார் முதல்ல பாய்ச்சதுன்ற பிரச்சனை. அதுக்கு இவர் பஞ்சாயத்து பேச போறார். போற இடத்துல ஒரு பெரிய தகராறாகி அங்க ஒரு பெரிய பிரச்சனையாது. அது ரெண்டு சாதியக்குள்ள பிளவாக நீண்ட நாட்களாக தனியாத சாதி ரீதியான ரெண்டு சமூகத்துக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனையாகி போச்சு. அது ரெண்டு சமூகத்திலுமே பெரிய இழப்புகள், கொலைகள், வழக்குகள்னு பெருசா போச்சு. இது நடந்த தீப்பொறி இயக்கம்னா தோட்டத்தில் தண்ணி பாய்ச்சல வந்த பிரச்சனை. இதுல சாதி கிடையாது. அந்த ரெண்டு பேர் பிரச்சனை அப்படி ஒரு சாதி பிரச்சனையா மாறு. இதை இந்த படத்துல அந்த காட்சிகள் வச்சிருக்காரு. அதை நேரடியாக அந்த காட்சியா வைக்காம ஒரு ஆடு ஆடுக்குன்னு யார் மேல யூரின் போறோம்னு தெரியுமா உங்களுக்கு? ஆனா அது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா தீப்பொறியா மாறுது அப்படிங்கிறத கரெக்டா இருக்கு. அப்ப வந்து துரோகிகள் யாரு அப்படிங்கிற போது அவன் சமூகத்திலே இருக்கிறாங்க. அப்போ அந்த அமீருடைய இன்சிடென்ட்டுக்கு பிறகு அதெல்லாம் வந்து ஒரு அவருக்கு சில சீன் வச்சிருக்காரு. இப்போ வந்து துரோகிங்கிறது வந்து எதிர் சாதியிலிருந்து வர மாட்டான், மோ சாதியிலே துரோகிகளும் இருப்பான் அப்படிங்கிற எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணிருக்காரு ரொம்ப தெளிவாக. அதாவது வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், கத்தி மேல நடக்கிற மாதிரி கொஞ்சம் நீங்க ஸ்லிப் ஆனா கூட ஒரு சாதியை தூக்கி ஒரு சாதியை தாழ்த்தி அப்படி போயிடும். அப்ப ரெண்டு சாதிக்குள்ள இருக்கக்கூடிய நல்லது கெட்டதையும் வைக்கிறார். அப்படி ஒரு படத்தை மாரி செல்வராஜ் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். இந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். இந்த சாதிய எதிரான மனநிலையில் உள்ள படங்கள், சாதிய ஆணவ கொலைகளுக்கு எதிரான படங்கள்லாம் வந்து நிறைய வரணும். ஏன்னா சினிமாங்கிறது ஒரு முக்கியமான வயாவா இருக்கு, அதை கொண்டு போய் சேர்க்கறது, அதை இதெல்லாம் செய்யக்கூடிய வேலைகளை செய்யணும். அதை பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே பெரிய பாராட்டக்கூடிய விஷயம் தான்.
இப்போ DUDE எப்படி சார் இருக்குது? அதோடைய விமர்சன பார்வைகள்?
இல்லை, DUDE-ஐ பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்கனவே நம்ம அந்த நாட்களில் பண்ணிட்டார் சார், பாக்யராஜ் பண்ணியிருப்பாரு. ஏன் பாலச்சந்தர் பண்ணாத உறவு முறைகள் இருக்கக்கூடிய சிக்கல்களை உடைச்சி பாலச்சந்தர் பண்ணாத படமா? தான் காதலிச்ச பொண்ணை வந்து அப்பா கல்யாணம் பண்ணிக்குவார். பாலச்சந்தர் அப்பா பண்ணியிருப்பார். தான் காதலிச்ச பொண்ணை வந்து தன்னுடைய அப்பா கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறார் அப்படிங்கிற போது எப்படி இருக்கும்? அந்த காலகட்டங்கள் அதான் சொல்லிட்டாங்க. எக்ஸ்பெரிமெண்ட் அதெல்லாம் வந்து பாலச்சந்தர் பண்ணிட்டாரு, பாக்யராஜ் பண்ணிட்டாரு. கடைசி அந்த அந்த நாட்டோட கிளைமேக்ஸ் இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம். சார் உந்த மனைவி இந்த காதலி ஆக முடியாது சார், அறுத்தறி தாலி அறுத்தறி அப்படிம்பார். இன்னைக்கு அந்த மாதிரியான கிளைமேக்ஸ் கிடையாது. அந்த மாதிரியான ஒரு ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல இந்த உறவு முறை தான். அதாவது சொந்த பந்தங்களுக்காக உங்களுடைய ஆசைபாசைகளை மறைக்காதீங்க, வாழ போறது நீங்க ரெண்டு பேர் தான், உங்களுக்கு பிடித்த வாழ்க்கையை வாழுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப ஸ்ட்ராங்கா இந்த படத்தை சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு திரைக்கதை தான். பாத்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாதன் தன்னுடைய மாமா பொண்ணை ஒரு கட்டத்தில் வேணாங்கிறாரு, ஒரு கட்டத்தில் வேணும்னு நினைக்கிறப்ப அந்த பொண்ணு வந்து வேற ஒரு கமிட்மெண்ட்ல இருக்கு. அதனால என்ன வந்து சிக்கல், அதுல இருந்து எப்படி வெளியில வர்றாருங்கிற ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ட்ரையாங்கிள் லவ் ஸ்டோரி தான். சரத்குமார் வந்து ஒரு மினிஸ்டரா நடிச்சிருக்காரு. அது ஒரு நல்ல படம் தான். ஓரளவுக்கு இன்னைக்கு வந்து சமூகத்தில் நீங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனையை பேசியிருக்கு. படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு பார்க்குறப்ப கொஞ்சம் பரவாயில்ல, செகண்ட் ஹாஃப்ல கொஞ்சம் லேக் இருக்கு. பட் அந்த இளைஞர் இருக்காங்க டூ கே கிட்ஸ், அவர்களை டார்கெட் பண்ணி எடுக்கப்பட்ட படம். அந்த படமும் ஓரளவுக்கு ஓகே தான்.
அரசன் ப்ரொமோ வந்திருக்குது சிம்புது, எப்படி இருக்குது? நீண்ட நாளைக்கு பின்னர் டக் லைஃப் அதுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் அவருக்கு கொடுக்கலனாலும் இந்த படம் உடைய ப்ரொமோவை பார்க்கும்போது எப்படி இருக்குது?
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அரசன் வந்து வெற்றிமாறன் டைரக்ஷனில் சிம்பு நடிக்கிறாரு. கலைப்புலி தான் இந்த படத்தை தயாரிக்கிறார். ஒரு பெரிய ப்ராஜெக்ட். ரொம்ப நாளாக இந்த படம் ஆரம்பிக்க போது இந்த படம் ட்ராப் ஆயிடுச்சு, இந்த படத்துல வெளியேறிட்டாங்க, நிறைய செய்திகள் போயிட்டு இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த படம் தக் லைஃப் முடிஞ்ச உடனே சிம்பு வந்து ஒரு படம் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்கப்ப தான் இந்த ப்ராஜெக்ட் உள்ள வருது. வெற்றிமாறன் ஒரு சொன்ன ஒரு சப்ஜெக்ட் பிடிச்சி போது அப்படி உடனே ஆரம்பிக்கிறாங்க. அப்படி டேக் ஆஃப் பண்ணி படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ரோமோ வீடியோ பண்ணலான்னு பண்றாங்க. அந்த ப்ரோமோ வீடியோ பல கோடிகளை தாண்டி போயிடுச்சு. பார்க்குறப்ப ப்ரோமோ வீடியோ மாதிரி இல்லை, அது படத்தோடைய ரெண்டு சீன் ஷூட் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க. அதை வந்து என்ன பண்றாங்கன்னா முதல் முறையாக தான் என்ன பண்றாருன்னா இது தியேட்டர் ரிலீஸ் பண்ணுவோம். ஆக்சுவலா கூலி படம் வர்றப்பயே கூலி படத்தினுடைய இன்ட்ரோல்ல இந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்ற மாதிரி பிளான் பண்ணாங்க. அது ஒரு பெருசா பிரச்சனைகள் இடையில இருந்ததுனால அட்டென்ஷன் கிடைக்காது, அப்ப நம்ம தனியா பண்ணுவோம்ன்ற இப்போ என்ன பண்ணாங்கன்னா முதல் முறையாக ப்ரோமோ வீடியோவுக்கு டிக்கெட் போட்டு தியேட்டர்ல போடுறாங்க. சென்னையில் ஒரு ரெண்டு மூணு தியேட்டருக்கு செலக்ட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணி பதினஞ்சு ரூபா டிக்கெட், பதினஞ்சு ரூபா வாங்கிட்டு பார்க்கணும் ஃபுல் தியேட்டர் ஃபுல்லாயிருச்சு. அது குறிப்பிட்ட டைம் ஓடுற அந்த ப்ரோமோ ரிலீஸ் பண்றாங்க. அந்த ப்ரோமோல பாக்குறப்ப நெல்சன் ஒரு டைரக்டராகவே இருக்கிறார். நெல்சன் வந்து ஒரு ரவுடிட்ட அவருடைய கதையை கேட்கிறாரு படமா எடுக்கிறதுக்காக. அந்த ரவுடி வந்து கதையை சொல்ல சொல்ல ஆரம்பிக்கிறான். அப்படியே கதை போகும். இதுதான் படம். படமே இப்படி தான். படத்தில் ஒரு டைரக்டராகவே நெல்சன் வர்றாரு.
ஒரு ரவுடியாவே சிம்பு வர்றார். கோர்ட் வாசப்படியிலேருந்து கதை சொல்லுவார். ஒரு கோர்ட்டில் சார் நான் பண்ண சம்பவம்லாம் தெரியுமா சார், எவ்வளோ பேர் ரவுடிலாம் பண்ணியிருக்கேன் சார்னா அவன் கதையை சொல்லுவார். இவர் கதையை சொல்ல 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 வந்து என்னன்னா அப்படியே லைவாக வந்து படமாக வந்து அங்கே ஓடும். ஒரு வித்தியாசமான கதை இது. இது வெற்றிமாறன் லைஃப்ல நடந்த உண்மையான ஒரு இன்ஸ்டன்ட். வெற்றிமாறன் மயிலை சிவான்னு ஒரு பெரிய தொண்ணூறு காலகட்டங்களில் சென்னையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு ரவுடி இருப்பான். நீங்கள் பார்த்தீங்கன்னா ரவுடிகளினுடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு காலம் தொண்ணூறுல பார்த்தீங்கன்னா நீங்கள் சென்ட்ரலில் போனீங்கன்னா சென்ட்ரல் ராஜா, ஜாம்ஜார்ல பா ஜாமஜார் முரளி, இந்த சோட்டான் சேகர், குண்டுராவு, அங்கே ராட்னகுமார், இந்த பக்கம் மயிலை சிவா, இந்த பக்கம் வீரமணி, ஒரு பெரிய லிஸ்ட். சென்னையில் ரவுடிகளினுடைய ராஜாங்கம் நடந்துட்டு. வட சென்னையை பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். சில வேலை ரவி, சேரா, கபிலன் வரிசையாக ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கும். அதெல்லாம் வந்து இந்த அம்மா ஆட்சிக்கு வந்தப்போ ரெண்டாயிரத்துக்கு பிறகு அதை எல்லாத்தையும் ஒழிச்சாங்க, ரவுடிகளுடைய கூட்டத்தை ஒழிச்சு. அப்படி ஒரு ரவுடி தான் மயிலை சிவா. மயிலை சிவா பொறுத்த வரைக்கும் பாட்டு ஆட்டம் பாட்டம்னு ஒரு ஜாலியான ரவுடி. அப்போ அவர்கிட்ட வந்து ஒரு கதையை கேட்கிறார் வெற்றிமாறன் வந்து என்கிட்ட ஒரு இந்த பைக் திருடு சம்பந்தமான ஒரு கதையை கேட்கிறப்ப அவரே ஒரு கதை சொல்றாப்புல. அதை வந்து வெற்றிமாறன் வந்து ஒரு படமா பண்ணலாம்னு ரொம்ப நாளாக வச்சிருந்தாப்ப அந்த படம் தான் ஏறக்குறைய இது. அதில் சில ஆல்ட்ரேஷன் பண்ணி மயிலை சிவா சொன்ன ஒரு கதையா இல்லை மயிலை சிவா கதையே பண்றாரா அப்படிங்கிறதா இந்த அரசன் படம். ஒரு கோர்ட்டில் நடக்கும், கோர்ட்டில் ஒரு கதை சொல்லுவார். அப்புறம் கோர்ட்டில் போய் ஜட்ஜிட்ட அவர் ரெண்டு கொலை நடந்துச்சு, நீ தான் காரணமா, இல்லை எனக்கு தெரியாது, நான் வந்து சினிமா பார்த்துட்டு வந்தேங்கிற மாதிரி அந்த ப்ரோமோ போகுது. இந்த படம் ப்ரோமோ வந்த அப்புறம் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு உண்டு பண்ணிருக்கு. ஒரு நார்மலான ஒரு அடித்தடி படமாக இல்லாமல் இதுக்குள்ள ஒரு டார்க் காமெடி இருக்கு. நெல்சனை கொண்டு வந்து வச்சிருக்காங்க உள்ள. அப்படிங்கும்போது ஜெயிலரில் இருக்கும் பாருங்க, ஜெயிலரில் ஒரு ஒரு ஆக்ஷன் படமா இருந்தா கூட அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு காமெடி போயிட்டு இருக்கும். அந்த மாதிரி இந்த படத்தில் கொண்டு வந்திருக்கு. அது ஒரு ரொம்ப ஒரு சாஃப்டான விஷயம். அது வந்து போர் அடிக்காம கொண்டு போயிடும். ஒரு ஃபைட்டு அது முடிச்சோடனே ஒரு காமெடிங்கிறது ஒரு போர் அடிக்காம கொண்டு போயிடும். அந்த வேலையே பண்றாங்க. அது இல்லாமல் ஒரு யங் ஹீரோ வந்து ஒரு பெரிய தாதாவை காட்டுறப்ப அதோட சேர்ந்து காமெடியும் சேர்த்து கொண்டு போயிட்டீங்கன்னா அது வந்து ஒரு ஒரு எவர்கிரீன் ஃபார்முலா. அதை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காரு. ஏற்கனவே விடுதலை அதுக்கு முன்னாடி வந்த படங்கள்ல பெருசா வந்து இல்லை, காமெடி இல்லை, ட்ரையாவே பண்ணியிருந்தார். இதை வேற பேட்டர்ன்ல வேற ஒரு ட்ரீட்மெண்ட்ல பண்ணியிருக்காரு. சிம்பு வந்து இந்த படத்துல பெர்ஃபெக்டா ஒர்க் பண்ணியிருக்காரு. முதல் பார்த்தீங்கன்னா படத்துல ரெண்டு கெட்டப்ல வருவார். ஒரு கெட்டப்ல தாடி கடிலாம் வச்சு வர்றாரு, இன்னொரு கெட்டப்ல தாடிலாம் ஷேவ் பண்ணி பாடி வெயிட் லாஸ் பண்ணி பண்றாரு. இந்த ரெண்டு கெட்டப்புமே பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல பத்து கிலோ வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு. வெற்றிமாறன் கூட சொன்னார், அதில் டிஏஜிங் பண்ணிக்கலாம், இதுக்கு வெயிட் லாஸ் பண்றீங்க, இல்லை நான் பண்றேன்னு சொல்லி அவ்வளோ டெடிகேஷனாக அந்த படத்தில் பண்ணியிருக்கேன். இந்த சிம்புக்கு இந்த படம் வந்து கண்டிப்பாக ஒரு பேர் சொல்லக்கூடிய படமா இருக்கும். வெற்றிமாறன் இது வேற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்றாரு. ஏன்னா ஆல்ரெடி ரொம்ப ட்ரையா ராவான படங்கள் பண்ணிட்டு வந்திருக்காரு. விடுதலைங்கிற மாதிரியான படங்கள், ராவா, அசுரன். இந்த படம் வந்து ஒரு ஜாலியா ஒரு ஆக்ஷன் படம் தான், பக்கா கமர்ஷியல் படம் தான், ஒரு ரவுடி பேஸ்டு கதை தான். ஆனால் அதுக்குள்ள ஒரு காமெடி அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன் இந்த படத்தில் கைது. ப்ரோமோ பார்க்குறப்ப ஒரு பெரிய அந்த வைரலாக வந்திருக்கு. அதில் குறிப்பாக ஒரு டயலாக் வச்சிருப்பார், சார் இந்த கதைக்கு யார் சார் நீங்கள் வந்து ஹீரோவை போட போறீங்க அப்படின்னு, தனுஷை போடுங்க சார் அப்படின்பார். சிம்புவே சொல்வார், தனுஷை போடுங்க சார், நல்லா நடிப்பார் சார் அப்படின்பார். அது என்னன்னா தனுஷையும் இந்த கேரக்டருக்குள்ள கொண்டு வர்ற மாதிரியான பேசிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. ஒரு ஏதாவது ஒரு சீன் தனுஷ் நடிக்க வைக்கிற மாதிரியோ, இல்லை ஃபோனில் ஏதாவது பேசுற மாதிரி ஏதோ ஒரு காட்சிகளில் பண்ற மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதெல்லாம் இனி போக போக காலங்களில் தெரியும். நல்லா இருக்கு இந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப நல்லா இருக்கு.
நன்றி சார். மற்ற நேரம் சந்திப்போம்.